பாரதத்தினுடைய பிரதமர் அவர்களே இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழர்களைப் போல அறிவாளிகள் இந்தியாவிலேயே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்ப தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கையை அவர் அங்கீகரித்திருக்கிறார். புதிய வேட்பாளர் தேர்வு எங்களுடைய ஆட்சி மன்ற குழுவை அடுத்த வாரம் கூட்டியிருக்கிறோம். அந்த ஆட்சி மன்ற குழுவிலே முடிவெடுத்து வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பூரண ஆரோக்கியத்தோடு நூறு ஆண்டுகளை தாண்டி வாழ வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக எங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். அனைத்து தமிழக மக்களும் ஒரு சேர முன்னேற வேண்டும் என்பதற்காக பல்வேறு திட்டங்களை தீட்டி மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் செயல்படுத்திக் கொண்டிருக்கிறார். மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அவரவர் துறைகளிலே முதலமைச்சருடைய திட்டங்களை நிறைவேற்றுவதற்கு கடினமாக உழைத்து இன்றைக்கு நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். கூட்டணி கட்சிகளும் அவரோடு எப்போதும் துணையாக நின்று தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சி அவருடைய தலைமையிலே தொடர்ந்து செயல்படுகின்ற அந்த விதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். இப்படி அனைவரின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கும் பொழுது வட இந்தியாவைச் சேர்ந்த தலைவர்களே தமிழகத்திற்கு இணையாக மற்ற மாநிலங்கள் முன்னேறவில்லை என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஏன் பாரதத்தினுடைய பிரதமர் அவர்களே இரண்டு நாட்களுக்கு முன்பு தமிழர்களைப் போல அறிவாளிகள் இந்தியாவிலேயே இல்லை என்று சொல்லியிருக்கிறார். அப்ப தமிழகத்தினுடைய கல்விக் கொள்கையை அவர் அங்கீகரித்திருக்கிறார். தமிழகத்தில் தான் அறிவாளிகள் அதிகம் என்று சொன்னால் இந்தியா முழுவதும் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையை செயல்படுத்த வேண்டும். அப்படி மாண்புமிகு பாரதத்தினுடைய பிரதமர் அவர்கள் நம்முடைய முதலமைச்சர் அவர்களுக்கு அவரை அறியாமலே ஒரு மிகப்பெரிய பாராட்டை தெரிவித்திருக்கின்றார். இப்படி பல்வேறு விஷயங்களிலே வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கின்ற மக்கள் தமிழகத்தில் தான் குறைவு. அதில் பெரும்பங்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திட்டங்கள் செயல்படுத்தியதால் நடந்திருக்கிறது என்பதை அனைவரும் அறிவார்கள். அப்படி மொத்த தமிழகமும் முன்னேறுவதற்கு, மொத்த தமிழகத்தில் இருக்கிற அனைத்து தரப்பு மக்களும் வளர்ச்சி பெறுவதற்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து ஆரோக்கியத்தையும் பெற்று நல்ல ஆரோக்கியத்தோடு நூறு ஆண்டுகளை தாண்டி வாழ வேண்டும் என்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
கூட்டணி பேச்சுவார்த்தைகள் முடிக்கப்பட்டது.
தொடங்கிடுமா?
தேர்தல் பணி எப்போதுமே நாங்கள் செய்து கொண்டே இருக்கிறோம். புதிதாக தொடங்குவதற்கு ஒன்றும் இல்லை. தொடர்ந்து தேர்தல் பணி எங்களுடைய இயக்கத்தின் சார்பிலே கொங்கு மண்டலத்திலே தொடர்ந்து அனைத்து தொகுதிகளிலுமே செய்து கொண்டிருக்கிறோம். புதிதாக ஆரம்பிப்பதற்கு ஒன்றும் இல்லை, அது நடந்து கொண்டிருக்கிறது.
வேட்பாளர் இப்ப கடந்த முறை போட்டியிட்ட வேட்பாளர் இந்த முறை போட்டியிடலங்கிறது அறிவிச்சிருக்காரு. புதிய வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சா? யாருங்கிற அறிவிப்பு எப்போ வரும்?
புதிய வேட்பாளர் தேர்வு எங்களுடைய ஆட்சி மன்ற குழுவை அடுத்த வாரம் கூட்டியிருக்கிறோம். அந்த ஆட்சி மன்ற குழுவிலே முடிவெடுத்து வேட்பாளர் அறிவிக்கப்படுவார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.